ஹாய் மக்களே, வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 தயவுசெய்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸான ஒரு விஷயம் போயிட்டுருக்குங்க ஹவுஸ்குள்ளே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்வதிக்கு அகைன்ஸ்டாக ஒரு குறிப்பாக ஒரு 3 பேர் இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கனி, திவ்யா, சாண்ட்ரா, இந்த 3 பேர் இருந்தாங்க. பார்வதி கூட யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து பேச விடாமல் தடுக்கிறது, இல்லைன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு பார்வதி பற்றி தப்பாக சொல்கிறது. ஸோ இந்த வேலையை தாங்க பார்த்துட்ருக்காங்க. இந்த கடைசி 2 நாளாகவே இந்த 3 பேருக்கு அதுதாங்க வேலையே, மெயின் வேலையேன்னு பார்த்தீங்கன்னா. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று காலையில் எல்லாருக்குமே தெரியும், கனி வந்து அமித்தை வந்து கலாய்ச்சிருப்பாங்க. பார்வதி எங்கே இருக்காலோ அங்கே தான் அமித் இருப்பான்னு சொல்லிட்டு அதுக்கான தக்க பதிலடியாக அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சாண்ட்ரா கிட்ட தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு நேற்று நைட்டு அமித். அப்போ சாண்ட்ரா சொல்கிறாங்க, பார்வதி நீங்கள் நம்பாதீங்க, அவள் கேம் ஆறா நல்லா அவங்கள வச்சுன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு ஓகே ஓகேன்றாரு. எனக்கு வந்து பிரச்சனை இதுதான் வந்து சொன்னார், நீங்கள் என்ன பாருங்கள், உங்கள் ஒய்ஃப் உள்ளே வரும்போது அதே தான் சொல்லுவாங்க, ஏன்னா வந்து பார்வதி வந்து கேமுக்காக அவள் எதை வேணாலும் பண்ணுவான்ற மாதிரி சாண்ட்ரா வந்து அமித்திட்ட அட்வைஸ் பண்ணுறாங்க. அமித் கேட்டுட்டு, இல்லை அப்படிலாம் நான் வந்து இல்லை, நான் எல்லாரையும் நம்பிடுவேன், நான் பொதுவாகவே நீங்கள் எதனா சொன்னால் கூட நம்புவேன் நான் சொல்கிற மாதிரி அவங்கள மொக்க பண்ணுறாரு. ஸோ பட் ஆனால் அமித் வந்து ஓரளவுக்கு கிளவரான ஆள் தான். அவருக்கு தெரியும் பார்வதிக்கும் அவருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த பியூர் ஃப்ரெண்ட்ஷிப் அண்டு உண்மையாகவே நல்ல ஒரு பாண்டிங். அது ஒரு மேல் ஒரு ஃபிமேல் கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாண்டிங் இவ்வளோ சீக்கிரம் வந்தது உண்மையாக பெரிய விஷயந்தான். அமித்தும் அதுக்கான பொறுப்பான ஆள் தான், அதுக்கான ரொம்ப தூய்மையான மனிதர் தான் அவர். பார்வதியுமே நீங்கள் கமருதீன்ட்ட மட்டும்தான் நீங்கள் லவ் பண்ணுறாங்க தவிர மற்றவங்க எல்லார்ட்டையுமே ஒரு சிலர்கிட்ட வந்து கேமில் ஓப்பனாக சொல்லிடுறாங்க, உன்னை எனக்கு பிடிக்காதுடா, அவங்கள்ட்ட நான் கேம் விளையாடுறேன்னு. பட் அமித்தை பொறுத்தவரை ஒரு குட் சோல் தான் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கல, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து அமித்தோட ஒய்ஃப் வந்தாலுமே இவங்க சாண்ட்ரா சொல்கிற மாதிரிலாம் எப்படி நடக்க போகிறதில்லன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.